அன்பானவர்களே, TN 45 CC 6054 இந்த காரை தயவு செய்து கொஞ்சம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. TN 45 CC 6054.
உம்மகன் இவர்க்கென உயிர் துறந்தார் தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். இறப்பில் அவருடன் ஒன்றிக்க இவர் உயிரிலும் இணைந்து
சாமி கீழே பார்த்து. விட.
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும்
இப்படி இங்கிட்டு முன்னாடி உட்கார சொல்லு.
சிஸ்டர் கொஞ்சம்.
Hello, mic check.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் கல்லறையில் 3 நாள் துயில் கொண்டதால் உம்மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் கல்லறைகளை அர்ச்சித்திருக்கின்றீர். எனவே உடல் அடக்கத்திற்கு பயன்படுத்தும் இக்கல்லறைகள் உயிர்த்தெழும் நம்பிக்கையும் வளர்க்கின்றன. நீர் உம் அடியார் ரெய்மண்டிற்கு உயிர்ப்பித்து இவருக்கு பேரொளி தரும் அந்த நாள் வரும். இவர் கல்லறையில் அமைதியுடன் துயில் கொண்டு இளைப்பாற செய்தருள்வீராக. உயிர்ப்பும் உயிரும் நீரே ஆதலால் இவர் உயிர்த்தெழுந்த பின் உம் திருமுக ஒளியில் விண்ணகத்திற்கு முடிவில்லா ஒளியை காண்பாராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. அங்கிருந்து அப்படி நின்று சொல்லுங்க.
சகோதரர் ரெய்மண்ட் இவ்வுலக வாழ்வினின்று தம்மிடம் அழைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் திருவுளம் கொண்டதால் இவர் உருவான மண்ணிற்கே திரும்பிச் செல்லும்படி இவர் உடலை நிலத்திற்கே கையளிக்கின்றோம். ஆயினும் இறந்தோரிடமிருந்து தலைப்பேறாக உயிர்த்தெழுந்த கிறிஸ்து தாழ்வுக்குரிய தம் உடலை மாட்சிக்குரிய தம் உடலின் சாயலாக உருமாற்றுவார். ஆதலால் நம் சகோதரர் ரெய்மண்ட் ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஆண்டவர் இவரை தம் அமைதியினுள் ஏற்றுக்கொள்வாராக. இவ்வாறு உடலையும் இறுதி நாளில் மகிமையுடன் உயிர்த்தெழச் செய்வாராக. உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்க்கையில் என்னில் விசுவாசம் கொள்பவன் எவனும் ஒருபோதும் சாகான் என்று உரைத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம் சகோதரர் அருட்தந்தை ரெய்மண்டுக்காக மன்றாடுவோம். இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்களது கண்ணீரையும் துடைக்க உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இறந்தோர் உயிர் பெற்றெழச் செய்தீரே, எங்கள் சகோதரர் ரெய்மண்ட் அவர்கள் நித்திய வாழ்வில் பங்கு கொள்ள உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்களது சகோதரர் அருட்தந்தை ரெய்மண்ட் திருமுழுக்கினால் கழுவி திருப்பூசுதலால் முத்திரையிட்டீரே, இவரை வானகம் சேர்த்தருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
என் சகோதரர் அருட்தந்தை ரெய்மண்ட் உம் உடலையும் இரத்தத்தையும் திருவிருந்தாக அளித்தீரே, வானக விருந்திலும் இவரை அமரச் செய்தருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, உமது திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உம் அடியார் தம் தீச்செயல்களுக்கு தண்டனை பெறாதபடி இரக்கம் காட்டியருளும். இவரது உண்மையான நம்பிக்கை இவ்வுலகில் இவருக்கும் இறை மக்களின் கூட்டத்தில் இடமளித்தது போல் உமது இரக்கம் இவரை மறு உலகில் வானதூதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி அவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.
இறைவன் எங்கள் அமைதியில் உறங்குவாராக.
ஆமென். ஒளி பெருக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெருக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக. நின்னொளி அவர் மேல் ஒளிந்திடுக, புவில் நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. நின்னொளி அவர் மேல் ஒளிந்திடுக, புவில் நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவை யாவும் விலகிடுக, தீயவை யாவும் விலகிடுக, அவர் தினமுன் மகிழ்வில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. விண்ணக சீயோன் நகரினிலே நிதம் பன்னாளும் புகழ் அவர் இசைக்க. விண்ணக சீயோன் நகரினிலே நிதம் பன்னாளும் புகழ் அவர் இசைக்க. புனிதவான தூதருடன், புனிதவான தூதருடன் உம்மை புகழ்ந்திடும் பேறு அவர் பெறுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
மாலை பார்த்துக்கோங்க, தலை சரியா இருக்கட்டும். மாலை அப்படி இருக்கு. மாலை ஒரு மாலை இருக்கட்டும். அவளை கேட்டுக்கோங்க, அவளை பார்த்து ஒரு சிலுவை போட்டு வச்சுருவோம், சிலுவை போட்டு வச்சு முடிச்சிடலாம்.
தூக்கம் இந்த பக்கம் வாங்க பிரதர்.
சரி, மைக் மைக் மைக்.
தள்ளி பூ போட்டுக்கிட்டு அப்புறம் முடியும். பூ போட்டுக்கிட்டோம் வெளியில இருந்து
எல்லாரும் வந்துருங்க.
எங்க
பூ போட்டு வெளியில வந்து பொதுமக்கள் எல்லாம் உள்ள வரணும்.
இங்கே உள்ள வச்சிருங்க, அப்படி பிடிச்சிக்கோங்க, செட் ஆகுது. இங்கே போட விடுங்க, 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 விடுங்க. உள்ள ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. இங்கே இறங்க, கீழே வச்சுக்கோங்க. இங்கெல்லாம் கொடுக்க தேவையில்லை, இங்கேயே கொடுத்துடலாம். அங்கே கொடுக்க.
போட்டு வெளியே வரலாம். அவ்வளோதான். அப்படி விட்டுருவோம். பாருங்க, சென்டரில் பள்ளமாக இருக்குது. பொறுமை பொறுமை. இந்த சென்டரில் நிற்கிறவங்க கொஞ்சம் பூ போட்டு அப்படியே வெளியில் வந்துருங்க. சென்டரில் நிற்கிறவங்க ஒரு லைன் போகிற மாதிரி பாருங்க, அப்படி போயிட்டு இப்படி வர மாதிரி.
அம்மா, நடுவில் நேரம் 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 பாங்க, ஒரே சைடு.
ஒரே சைடில் போனால் சிங்கிள் லைனில் போகணுமா, அந்த ஈஸியாக இருக்கும்.